தாய்மார்களே, வருகை புரிந்திருக்கின்ற பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்களே, வருகை புரிந்திருக்கின்ற மாணவர்களே, இளைஞர்களே, வருகை புரிந்திருக்கின்ற நண்பர்களே, அன்பர்களே, உங்கள் அத்துணை பேர்களுக்கும் என்னுடைய பணிவான நன்றி கலந்த நல் வணக்கத்தினை இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். கூட்டத்தின் நிறைவுரையாக நன்றியுரை ஆற்ற இருக்கின்ற மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் கோலடி டி மகேந்திரன் அவர்களை, மாவட்ட விவசாய பிரிவு செயலாளர் திரு எஸ் லட்சுமணன் அவர்களை, நம்முடைய கூட்டம் தொடங்குவதற்கு முன்னால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் மாண்புமிகு அம்மாவுடைய கொள்கை விளக்க பாடல்களை நம்முடைய இசைக்கு விருந்தாக அளித்திருக்கின்ற லட்சுமண் சுருதி இசைக்குழுவை சார்ந்த கலைஞர்களை, நண்பர்களை, இன்று இங்கு இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த சிறப்பான செயல் வீரர்கள் வீராங்கனைகள் கூட்டத்திற்கு கலந்து கொள்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பை என் வாழ்நாளில் உருவாக்கி தந்திருக்கின்ற நம்முடைய இதய தெய்வம் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மாவுக்கு என்னுடைய முதலான நன்றியும் வணக்கத்தையும் இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நம்முடைய தர்ம யுத்தம் தொடங்கப்பட்டு நம்முடைய தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், எனக்கு முன்னாலே பேசிய நண்பர்கள் எல்லாம் நாள்களை கணக்கிட்டு 125 நாட்கள் ஆகின்றது. நம்முடைய தர்ம யுத்தத்தினுடைய பாதை லட்சிய பாதையாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் காட்டிய லட்சிய பாதையாக புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் நடந்து வந்திருக்கின்ற கொள்கை பாதையாக நாம் இன்றைக்கு இந்த தர்ம யுத்தத்தினை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கின்றோம். புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் உடைய நூற்றாண்டு விழா இந்த ஆண்டு அதனை தமிழ்நாடு முழுவதும் சிறப்பாக கொண்டாடிட வேண்டும் என்பதாக நாம் முடிவு செய்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் செயல் வீரர்கள் வீராங்கனைகள் கூட்டத்தினை நடத்துவது என்று முடிவெடுக்கப்பட்டு 5 மாவட்டங்களும் கூட்டம் சிறப்பாக வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்பட்டு இன்றைக்கு 6வது மாவட்டமாக நம்முடைய திருவள்ளூர் மாவட்டம் சிறப்பான கூட்டத்தினை ஏற்பாடு செய்து இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காஞ்சிபுரம் கூட்டம், அதனை மிஞ்சுகிற அளவிற்கு சேலத்தில் கூட்டம், சேலத்தை மிஞ்சுகின்ற அளவிற்கு திண்டுக்கல்லில் கூட்டம், திண்டுக்கல்லை மிஞ்சுகின்ற அளவிற்கு விழுப்புரத்தில் கூட்டம், விழுப்புரத்தை மிஞ்சுகின்ற அளவிற்கு நாகப்பட்டினத்தில் கூட்டம், நாகப்பட்டினத்தையும் மிஞ்சுகின்ற அளவிற்கு இன்றைக்கு திருவள்ளூர் மாவட்டத்தில் கூட்டம். இங்கு இத்தனை கூட்டங்களிலும் 6 கூட்டங்கள் முடிவற்றிருக்கிறது. இன்னும் 26 மாவட்டங்களில், வருவாய் மாவட்டங்களில் கூட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த 6 கூட்டங்களில் மக்கள் அலை, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மாவுடைய தொண்டர்கள் அவர்கள் காட்டுகின்ற ஆர்வம் 1972 45 ஆண்டுகளுக்கு முன்னாலே தொடங்கப்பட்ட நம்முடைய இயக்கம் தொண்டர்கள் இயக்கமாகத்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சி தலைவர் அவர்களுடைய மறைவுக்கு பின்னாலே புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் புரட்சி தலைவர் அவருடைய பாதையிலே இந்த இயக்கத்தினை தொண்டர்கள் இயக்கமாகத்தான் இன்றைக்கு 1.5 கோடிக்கு மேற்பட்ட தூய தொண்டர்களை கொண்ட ஒரு மாபெரும் இயக்கமாக எந்த கொம்பாதி கொம்பனாலும் வந்தாலும் அசைக்க முடியாத எகைக்கோட்டையாக உருவாக்கி நம் கையிலே தந்திருக்கின்றார்கள். அந்த இருவரும் தலைவர்களும் 27 ஆண்டு காலம் தமிழகத்திலே ஆட்சி செய்கின்ற உரிமையை தமிழக மக்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற நம்முடைய இயக்கத்திற்கு அந்த இருவரும் தலைவர்களுக்கு வழங்கினார்கள் என்பதையும் நான் இந்த நல்ல நேரத்திலே நினைவு கூறி, புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் மருத்துவ சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு 74 நாட்கள் கழித்து அங்கே மரணம் ஏற்படுகின்ற ஒரு துப்பாக்கிய சூழ்நிலை ஏற்பட்டதுக்கு முழு விசாரணை கமிஷன் அமைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையையும், எந்த நோக்கத்திற்கு, எந்த அடிப்படையில், எந்த லட்சியத்தில் இந்த இயக்கத்தினை தொண்டர்கள் இயக்கமாக உருவாக்கி அதன் மூலமாக 27 ஆண்டு காலம் ஆட்சி என்ற உரிமையும் தமிழக மக்களிலிருந்து பெற்று இருவரும் தலைவர்களும் 45 ஆண்டு காலம் உழைத்த உழைப்பு, இந்த இயக்கம் உருவான காலத்திலிருந்து இன்று வரை தொண்டர்கள் சிந்திய ரத்தம், தொண்டர்கள் தந்த ஆதரவு, மக்கள் தந்த பேராதரவு, இவைகளுக்கெல்லாம் மூல காரணம் கழகம் எந்த குடும்பத்திலும் கைக்குள்ளும் இருக்கக்கூடாது என்பதுதான். அதைத்தான் நாமும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய வழியில் புரட்சி தலைவர் மாண்புமிகு அம்மாவுடைய கடந்து வந்த பாதையில் செல்வோம். இன்றைக்கு கழகம் ஒரு குடும்பத்தின் கைக்குள் சிக்குண்டு இருக்கிறது. அதிலிருந்து கழகத்தை மீட்க வேண்டும். தீராத கவலையாக தமிழகத்தில் இருக்கின்ற 7.5 கோடி மக்களும், உலகத்தில் இருக்கின்ற 10 கோடி மக்களும், உலகத்தில் இருக்கின்ற அத்தனை மக்களும் மாண்புமிகு அம்மாவுடைய மருத்துவ முறை, சிகிச்சையை, விவரங்களை, அதில் இருக்கின்ற மர்ம முடிச்சுக்களை அறியப்பட வேண்டும் என்பதற்காக உரிய நீதி விசாரணை கமிஷன் அமைக்கப்பட வேண்டும் என்று நம்முடைய தர்ம யுத்தம் தொடங்கப்பட்டு இன்றைக்கு இந்த 6 மாவட்டங்களில் செயல் வீரர்கள் வீராங்கனை கூட்டம் மிக பிரமாண்டமான அளவுக்கு வெற்றிகரமாக மக்கள் அலையலையாக லட்சக்கணக்கான மக்கள் கூடுகின்ற காட்சியை பாடுகின்ற பொழுது நம்மிடத்தில்தான் கழகம் இருக்கிறது, நம்மிடத்தில்தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மாவுடைய தூய தொண்டர்கள் இருக்கிறார்கள் என்பது இன்றைக்கு நிரூபணமாகியிருக்கிறது. 122 பேர்களை வைத்து ஆளுகின்ற பொறுப்பை அவர்கள் எந்த நிலையில் இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பது மக்கள் பார்த்து இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆட்சி மிகவும் கேவலமாக, எனக்கு முன்னாலே பேசிய தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள் மிக அழகாக சொன்னார்கள். கடந்த 2016 சட்டமன்ற தேர்தலின் போது மாண்புமிகு அம்மா அவர்கள் கழகத்தினுடைய வேட்பாளராக நான் போடிநாயக்கனூர் சட்டமன்ற தொகுதியில் நிறுத்தப்பட்டேன். அதே போல மற்ற சட்டமன்ற உறுப்பினர் அவரவர் தொகுதியில் வேட்பாளராக நிறுத்தப்பட்டு மாண்புமிகு அம்மா அவர்கள் தன் உடல்நிலையை கூட கருதாமல் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து வாக்குகள் கேட்டு மக்களும் 32 ஆண்டுகளுக்கு பின்னால ஆண்ட கட்சி மீண்டும் ஆளுகின்ற உரிமையை இதையும் டாக்டர் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு தந்தார்கள். நாங்களெல்லாம் மக்களை பார்த்து, வாக்காளரை பார்த்து வாக்குகள் கேட்கின்ற பொழுது நாங்கள் மிகப்பெரிய தியாகங்களை செய்திருக்கின்றோம். ஆகவே வாக்காளர் பெருமக்களை எங்களுக்கு வாக்களியுங்கள் என்று நாங்கள் மக்களை பார்த்து வாக்குகள் கேட்கவில்லை. பின் எப்படி கேட்டோம்? மாண்புமிகு இதேதோ புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வருவதற்கு எங்களுக்கு வாக்களியுங்கள் என்று சொல்லித்தான் கேட்டோம். மக்களும் மாண்புமிகு அம்மா அவர்கள் முதலமைச்சராக வருவதற்குத்தான் வாக்களித்தாலும் மாண்புமிகு அம்மா அவர்கள் முதலமைச்சராக ஆட்சி பொறுப்பை ஏற்றார்கள். நம்முடைய துரதிருஷ்டம் மாண்புமிகு அம்மா அவர்கள் மரணம். மாண்புமிகு அம்மா அவருடைய மரணத்திற்கு பின்னால் நடந்த சம்பவங்கள்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு ஜனநாயக முறைப்படி கட்சியும் ஆட்சியும் யார் வழிநடத்த வேண்டும், யார் கழகத்திற்கு பொறுப்பேற்க வேண்டும், யார் ஆட்சிக்கு பொறுப்பேற்க வேண்டும் என்று சரியாக கணக்கு போடாமல் மாண்புமிகு அம்மா அவர்கள் மரணமடைந்த நேரத்தில் என்னை முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொள்ள செய்து நானும் இருந்த காலத்தில் மாண்புமிகு அம்மா அவர்கள் இல்லையே, நாம் ஒழுங்காக முதலமைச்சர் கடமையை ஆற்ற வேண்டுமே, மாண்புமிகு அம்மா அவர்கள் நம்முடைய அரசுக்கு நல்ல பெயர் ஏற்படுத்தியிருக்கின்றார்களே, அந்த நல்ல பெயரை நம்முடைய காலத்தில் உறுதிப்படுத்த வேண்டுமே என்று எண்ணி கண்ணுங்கருத்துமாக அரசனுடைய நிர்வாகத்தை கவனித்து வந்த நேரத்தில் தான் என்னுடைய ராஜினாமா கடிதம் பெறப்பட்டது. அதனுடைய தொடர்ச்சி, அதனுடைய நிகழ்ச்சி, அதனுடைய அனைத்தையும் நான் பலமுறை விளக்கியிருக்கின்றேன். அதற்கு பின்னாலே தான் இந்த தர்ம யுத்தம் தொடங்கப்பட்டது. தர்ம யுத்தம் தொடங்கப்பட்டவுடன் என்ன செய்திருக்க வேண்டும்? பொறுப்பானவர்கள், பதவியில் இருப்பவர்கள் அனைவரையும் அழைத்து பேசி நம்மளுக்குள் இருக்கின்ற ஏற்றத்தாழ்வுகளை என்ன என்று கேட்டு ஒரு நல்ல முடிவினை எடுத்திருக்கின்ற அவசர அவசரமாக கூவாத்தூர் என்ற ஊரில் சட்டமன்ற உறுப்பினர்கள் கொண்டு அழைத்து வைத்து அந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு என்ன தந்தார்கள் என்பது இன்றைக்கு நாடாய் சிரித்துக் கொண்டிருக்கிறது. தங்கமும் பொன்னும் வைரமும் பணமும் அள்ளி கொடுத்து ஒரு ஆட்சி அரசாண்டு கொண்டு இருக்கிறது என்றால் அந்த கேவலமான ஆட்சி இன்றைக்கு தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. இம்மாதிரியான ஒரு ஆட்சி ஆட்சி பொறுப்பில் இருக்கலாமா? இருக்கக்கூடாது என்றுதான் இன்றைக்கு மக்கள் முடிவெடுத்திருக்கிறார்கள். இங்கு எனக்கு முன்னாலே பேசிய சொன்னார்கள், நாம் ஏன் இந்த இணைப்பை இதுவரை பேசி வந்தோம், இனிமேல் இது தேவையா என்று இங்கே பேசி நான் அந்த முடிவை நான் சொல்வதற்கு முன்னால் யாரெல்லாம் முன்னால் சொல்ல வேண்டும் என்று நினைத்தேனோ அவர்களெல்லாம் இன்றைக்கு சொல்லியாகிவிட்டது. என்னுடைய பணியை அவர்கள் இன்றைக்கு மிகவும் லேசாக்கி இருக்கின்றார்கள். ஆகவே தலைமை கழகத்தினுடைய ஆற்றல் மிகுந்த நிர்வாகிகள், அண்ணன்மார்கள், மாண்புமிகு முன்னாள் அமைச்சர்கள், எனக்கு முன்னாலே பேசிய நண்பர்கள், அதிலும் மணிமாறன் நின்றுகிட்டு இருந்தார். என்ன அது வாடி வாசல ஜல்லிக்கட்டுக்கால் நிற்கிற மாதிரி நிற்கிறாரு, பேசுறாரா அப்படின்னு கேட்டேன். அண்ணன் பாண்டியராஜ் சொன்னார், பேசுறாரு. ஐயோ அப்பா சாமி, அவர் ஏதாவது ஏடா உடம்பு பேசுற போறாரு, கொஞ்சம் சொல்லுங்க. நானும் கரெக்டாக தான் இன்னைக்கு பேசினார். ஆக இன்றைக்கு ஒரு முக்கிய முடிவினை எடுக்க வேண்டிய ஒரு கட்டாய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. எந்த நோக்கத்திற்கு மாண்புமிகு அம்மா அவர்களும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் கட்டி காப்பாற்றிய அந்த இயக்கம் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் நாம் பொறுமையாக இதுவரை அவர்கள் சொல்லிய பல்வேறு மாறுபட்ட கருத்துக்களுக்கெல்லாம் பதில் சொல்லாமல், செவி சாய்க்காமல், ஏதாவது தெரியா பிள்ளையாக பேசுகிறார்கள், ஊதாரித்தனமாக பேசுகிறார்கள், பொறுப்பற்று பேசுகிறார்கள், பொறுப்பில்லாமல் பேசுகிறார்கள் என்பதெல்லாம் நாம் புறந்தள்ளி பொறுமையாக இருந்தோம். ஆனால் அவர்கள் உணர்வதாக இல்லை என்பதை நாம் இப்பொழுது உணர்ந்திருக்கின்றோம். மக்கள் மிகவும் நமக்கு முன்னாவே உணர்ந்து நாம் செல்லுகின்ற இடங்களெல்லாம் அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், இனிமேல் இணைப்பு தேவையில்லை. யார் சொல்லுகிறார்கள்? தமிழகத்தில் இருக்கின்ற அத்தனை மக்களும், அதிலும் குறிப்பாக தாய்மார்கள் ரொம்ப அழுத்த திருத்தமாக சொல்றாங்க. மாணவர்கள் சொல்கிறார்கள், இளைஞர்கள் சொல்கிறார்கள், நடுநிலையாளர்கள் சொல்கிறார்கள், நம்முடைய பத்திரிகை துறை நண்பர்களும் சொல்கிறார்கள், பத்திரிகையிலும் எழுதுகிறார்கள், தொலைக்காட்சியிலும் கருத்து கணிப்பாகவும் அதை வெளியிடச் செய்கிறார்கள். ஆக இன்றைய சூழ்நிலையில் நம் அணி சார்பாக பேச்சுவார்த்தை குழு ஒன்று அமைக்கப்பட்டது. அந்த பேச்சுவார்த்தை குழு இன்றோடு கலைக்கப்படுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
அதாவது ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கோங்க, பதவி ஏற்கும் போது வருத்தமாக தான் இருக்கும். ஆனா பதவி ஏற்கும் போது மகிழ்ச்சி அடைந்த ஒரே நிகழ்வு இதுவாகத்தான் இருக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து அல்ல, என் தனிப்பட்ட எண்ணம் அல்ல. மக்கள் இன்றைக்கு தமிழக மக்கள் என்ன எண்ணுகிறார்களோ அதை நான் இன்றைக்கு வெளிப்படுத்துகின்ற நானாக சர்வாதிகாரமாக அந்த முடிவெடுத்து அறிவிக்க மாட்டேன். அந்த பழக்கம் எனக்கு இல்லை. எதா இருந்தாலும் அனைவருடைய கருத்துக்களோடு கருத்தாக சேர்ந்துதான் அறிவிப்பேன். எனக்கு முன்னாலே பேசிய நம்முடைய தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகள், இந்த நம்முடைய அணியை வழிநடத்தி செல்கின்ற அனுபவம் வாய்ந்த அண்ணன்மார்கள் எல்லாம் இன்றைக்கு பேசி ஒரு ஒட்டுமொத்த என்னிடத்திலிருந்து அவர் கலந்து பேசவே இல்லை. என்னை உட்கார வச்சுக்கிட்டு நல்ல ஒரு தீர்ப்பை எனக்கு வழங்கியிருக்கிறார் என்று நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே இனிமேல் நாம் எதற்காக, எந்த கொள்கைக்காக, எந்த குறிக்கோளுக்காக இந்த தர்ம யுத்தத்தை தொடங்கினோமோ அதிலிருந்து நம்மளுடைய பழைய சகாக்கள், இன்றிலிருந்து அவர்கள் பழைய சகாக்களாகிவிட்டார்கள். பழைய சகாக்கள் திரும்பி வந்தால் நாடு அவர்களை மன்னிக்கும். மாண்பு அம்மாவுடைய ஆன்மா மன்னிக்கும். புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய ஆன்மா மன்னிக்கும். இல்லாவிட்டால் அவர்களுக்கு எந்த காலத்திலும் மன்னிப்பே கிடையாது என்ற நிலை வரலாற்றில் ஏற்படும் என்பதை நான் இங்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நம்முடைய எண்ணம், நம்முடைய செயல், நம்முடைய எதிர்கால நடவடிக்கை, இவை எல்லாவற்றுமே எந்த நோக்கத்திற்காக புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி மாண்பு அம்மா அவர்கள் இந்த இயக்கத்தை உருவாக்கி நடத்தி சென்றார்களோ அதிலிருந்து அடிபெறலாமல் நாம் நடந்து மீண்டும் மாண்புமிகு இதய புரட்சி தலைவி அம்மாவுடைய நல்லாட்சியை தமிழகத்தில் நிறுவுவதே நம்முடைய தலையாய கடமை என்ற சவாலை இன்று ஏற்போம், வெற்றி பெறுவோம். உங்களுடைய ஆதரவை என்றும் நாடி நிற்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவி அம்மா அணி சார்பாக நான் உங்களை மெத்த பணிவோடு கேட்டுக்கொண்டு, திருவள்ளூர் மாவட்டத்தில் இவ்வளவு பெரிய ஒரு சிறப்பான கூட்டத்தினை கிட்டத்தட்ட ஒரு 20-25 நாட்கள் முழு நேரம் உழைத்து ஒருங்கிணைந்து அனைத்து நிர்வாகிகள், திருவள்ளூர் மாவட்டத்தில் எத்தனை பேர் எந்தெந்த கோணத்தில் செயல்படுவாங்க எனக்கு கிட்டத்தட்ட 20 வருஷம் நல்லாவே தெரியும். பல பஞ்சாயத்துகளை நான் இந்த மாவட்டத்தில் நடத்திருக்கேன். அம்மாவே சொல்லியிருக்கிறாங்க, கொஞ்சம் கவனமா திருவள்ளூர் மாவட்டத்தை பஞ்சாயத்து பேசுங்க பன்னீர்செல்வம், ஏதாவது நீங்க ஒரு பக்கம் பேசுனீங்க உங்களுக்கு 15 குரூப் எதிர்ப்பு தெரிவிக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆக அத்தனை பேரையும் ஒருங்கிணைந்து அருமையண்ணன் மாப்பா பாண்டியராஜா அவர்கள் ஒரு சிறப்பான பணியை நடத்தி கொடுத்திருக்கிறார். அவரோடு ஒருங்கிணைந்து அவரோடு இணைந்து பணியாற்றிய திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளுக்கும், இளைஞர்களுக்கும், மாணவர்களுக்கும், தாய்மார்களுக்கும், சகோதரருக்கும் என்னுடைய நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆரம்பத்திலிருந்து இந்த கூட்டம் ஆரம்பிச்சிருந்து அண்ணன் சொல்லிட்டே இருக்கிறார். ஒரு ஒரு பேரை வந்து அண்ணனே எவ்வளவு பேர் எத்தனை பேர் ரொம்ப சிறப்பாக வந்து இந்த கூட்டத்துக்கு வந்து சொன்னாங்க, அவங்க பேர்லாம் நீங்க சொல்லணும்னு. அவங்க பேரை நான் சொல்லிட்டேன். நான் திரும்ப வந்து அவருக்கு மனசு கேட்கல. திரு VC Gandhi அவர்களே, அபிராமன் அவர்களே, கங்கா அவர்களே, ஜீவா சுப்பிரமணியம் அவர்களே, பொறுப்பு எல்லாத்தையும் சொல்லிடுறேன். NS Prakash அவர்களே, அம்பிகை மகேந்திரன் அவர்களே, பட்டாபிராமன் அவர்களே, தனச்சி மோகனகரன் அவர்களே, ஜெயசரன் அவர்களே, முத்துக்குமரன் அவர்களே, மகேந்திரமணி அவர்களே, கூவே பரமசிவன் அவர்களே, பிரகாஷ் அவர்களே, ரமேஷ் அவர்களே, கோபு அவர்களே, நீலு அவர்களே, ரவிச்சந்திரன் அவர்களே, முருகேசன் அவர்களே, ஹரிக்குமார் அவர்களே, டி கோபாலகிருஷ்ணன் அவர்களே, ராஜகோபால் அவர்களே, பட்டாபி அவர்களே, லோகநாதன் அவர்கள், ராஜேந்திரன் அவர்களே, அருள் ஆனந்தன் அவர்களே, ஜெயராமன் அவர்களே, தேவதாஸ் செட்டியார் அவர்களே, ரெட்டியார் அவர்களே, அன்பரசு அவர்களே, மிகிமராஜ் அவர்களே, லோகரங்கன் அவர்களே, அம்மா தயாரித்த அந்த நிதிநிலை அறிக்கையை 3 மணி நேரம் பேசினார்ல, இவ்வளவு பேர் அவர் சொல்ல மாட்டாருன்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்ல சொல்லிட்டாரு. இன்னைக்கு பட்டாபிராமன் லோகநாதன் அவர்களே, ராமன் ராஜேந்திரன் அவர்களே, அருள் ஆனந்தன் அவர்களே, ஜெயராமன் அவர்களே, தேவதாஸ் ரெட்டியார் அவர்களே, அன்பரசு அவர்களே, மிகிமராஜ் அவர்களே, லோகநாதன் அவர்களே, பி எஸ் சுதாகர் அவர்களே, ஜோதி அவர்களே, விஜயகுமார் அவர்களே, செல்வ அன்பரசன் அவர்களே, Paramasivam, Jeba Selvan, Christopher, Ramesh Prabhu, RCG Kamalraj, Karthik, Madhumalar, S மோகன், Abhishek Jacob, Sampathkumar, G Selvi, K K Palani, Harikrishnan, T M Charles, C R Srinivasan, Sekar Gandhi, Jayasangan, Prabhu Manoharan, N Neelakandan, H Ravichandran, Chezhiyan, O Selvam, Lion Ra Veerakumar, Theradi K Paramasivam, Janardhanan, Sampath, T V Ravi, Maheshkumar, Stalin, Sundarababu, மோகன், G Mani, Colony T Bala, Kumar, Pachaiyappan, A மோகன், NC Chandrasekar ஆகிய கட்சியினுடைய இயக்க தோழர்கள் இன்றைக்கு அண்ணன் பாவா பாண்டியர் அவர்களோடு இணைந்து இந்த பணிகளை செய்திருக்கிறார்கள். சில பேர் சொல்லவில்லை என்று சொன்னாலும் என்னுடைய உள்ளத்தில் இருந்தாலும் உதட்டில் வராத கழகத்துடைய செயல் வீரர்கள் அனைவருக்கும் இந்த இயக்கத்தை தாங்கி பிடித்து ஆணிவராக இந்த இயக்கத்தை வலுவான இயக்கமாக இன்றளவும் உயிர்ப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஆணிவராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய கிளை கழகத்தினுடைய செயலாளர்கள், பொறுப்பாளர்கள், ஊராட்சி கழகத்தினுடைய செயலாளர், பொறுப்பாளர், கழக செயல் வீரர் வீராங்கனை அனைவருக்கும் என்னுடைய நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.